வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உங்கள் உள்ளங்களில் அமைதியையும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தையும் பரப்பும் ஒரு நேர்த்தியான இறை வார்த்தை வழியாக உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்க செய்யும் ஒரு அழைப்பு இது. இந்த அழகான நாளில் நம்மை தேடி வரும் ராஜாவை பாருங்கள். அவர் ஒரு யுத்த வீரனாய் அல்ல, ஒரு இரக்கம் நிறைந்த இரட்சகராய் வருகிறார். இயேசுவின் அமைதியான வருகையையும் மக்களின் இதயத்தில் எழுந்த ஆனந்த கீதத்தையும் நாம் நினைவு கூற இருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தை உங்களுக்குள் ஓர் உணர்வின் அலையை எழுப்பட்டும். இன்றைய இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறைவார்த்தை. ஓசன்னா! ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக. இஸ்ரயேலின் அரசர் போற்ற பெறுக. இப்பொழுது இந்த இறைவார்த்தை நம் உள்ளத்தில் பேசும் விதமாக ஒரு சிறிய ஆழமான ஆன்மீக கதையை நான் உங்களோடு பகிர்கின்றேன். இந்த கதை இறை வார்த்தையின் உயிராய் உங்கள் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். எஸ்தர் என்ற சிறுமி சிரிப்புகளால் சூழப்பட்ட நிலையில் இருந்தாலும் அவளது உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த வருத்தம் இருந்தது. அவளது தந்தை பல வருடங்களாக தொலைவில் வேலை பார்த்து வந்தார். தன் குடும்பத்தை சந்திக்க முடியாத நிலையில் இருந்தார். அவளுக்கு தன் தந்தையை சந்திக்க முடியவில்லை என்ற நிலைமை மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு நாள் ஞாயிறு அவள் தேவாலயத்திற்கு சென்றாள். அங்கு ஒரு தந்தை உரையாற்றிக் கொண்டிருந்தார். நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டுங்கள், அவர் உங்கள் ஒவ்வொரு ஜபத்தையும் கேட்கிறார் என்றார். அந்த வார்த்தைகள் எஸ்தரின் உள்ளத்தில் பதிந்தன. அன்று முதல் அவள் தனது கைகளை உயர்த்தி நம்பிக்கையுடன் இறைவனிடம் வேண்டத் தொடங்கினாள். இறைவா, என் அப்பாவை நான் காண வேண்டும். அவரை விரைவாக வீட்டிற்கு அனுப்பு. நான் அவரை பார்க்கும் ஆசையை நீர் மட்டுமே நிறைவேற்ற முடியும். இறைவன் அவள் நம்பிக்கைக்கு பதிலளித்தார். அடுத்த சில நாட்களில் அவள் தந்தை அவர்களை சந்திக்க இல்லத்திற்கு விரைந்தார். எஸ்தர் தன்னுடைய மகிழ்ச்சியில் ஓடிச் சென்று தந்தையை கட்டி அணைத்து முத்தமிட்டாள். ஓசன்னா! இறைவனுக்கு நன்றி கூறினாள்.
இந்த சிறிய கதையில் நம்பிக்கையுடன் செயல்படும் ஜெபத்தின் வலிமையை உணர முடிகிறது. இறைவன் எப்போதும் நம்முடைய வேண்டுதலுக்கு பதிலளிப்பார். நமக்கு தேவையான ஒன்று நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை. சிந்தனை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, எஸ்தர் என்ற சிறுமியின் ஜெபம் இயேசுவே என் அப்பாவை அனுப்பு என்பது ஒரு ஓசன்னா ஜெபம். அவள் கண்ணீர் வழியாக வந்த நம்பிக்கையின் ஓசையை இயேசு கேட்டார். அவளது ஜெபத்திற்கு ஆசீர்வாதமாக அவள் தந்தையின் வருகை கடவுளின் வார்த்தைக்கு நேரடியான பதிலாக மாறியது. ஓசன்னா என்பது வெறும் மகிழ்ச்சி கோஷம் அல்ல, அது ஒரு வலியின் நடுவே வெளிப்படும் நம்பிக்கையின் வெற்றி இசை. நாமும் எஸ்தர் போலவே பல நேரங்களில் ஏதாவது ஒன்றிற்காக காத்திருக்கிறோம். ஒரு உறவு மாற வேண்டும், ஒரு நோய் நீங்க வேண்டும், கனவு நிறைவேற வேண்டும். அந்த காத்திருப்பில் நம்மை உன்னதமான நம்பிக்கையில் நிலைத்தவையாக வைக்கிறது ஓசன்னா என்னும் ஜெபம். ஏனெனில் அவர் வருகையே உங்கள் பதில். நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருந்த அந்த நேரத்தில் அவர் உங்களை நோக்கி வந்து கொண்டிருப்பார். ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் உங்கள் வீட்டிலும் நுழைவார். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபம், நம்முடைய கண்ணீர், நம்முடைய ஏக்கம் இவை அனைத்தும் ஒரு ஓசன்னாவாக இறைவனுக்கு முன் எழுகிறது. நம்புங்கள், அந்த ஓசன்னா ஒரு நாள் வாழ்த்தாகவும் மகிழ்ச்சி குரலாகவும் மாறும். ஜெபம். என் இனிய இறைவா, இன்றைய புதிய நாளில் உங்கள் அன்பும் கருணையும் நிரம்பிய இந்த உலகில் நாங்கள் வாழ்வதை பெருமையுடன் உணர்கின்றோம். நாங்கள் பெற்றுள்ள அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி இறைவா. இன்றைய நாளில் நாங்கள் உம்முடைய வழிகாட்டுதலையும் ஆசீர்வாதங்களையும் பெற விரும்புகின்றோம். எங்கள் உள்ளத்தை ஆசீர்வதியும். நாங்கள் எதிர்கொள்ளும் சவால்களில் உங்கள் அறிவையும் ஞானத்தையும் தாரும். எங்கள் இதயத்தை ஆசீர்வதியும். அன்பும் கருணையும் நிரம்பிய இதயங்களை எங்களுக்கு அளித்தருளும். எங்கள் கைகளை ஆசீர்வதியும். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உங்கள் பேரின்பத்தையும் மகிமையையும் பிரதிபலிக்க உதவுங்கள். எங்கள் கால்களை ஆசீர்வதியும். நாங்கள் செல்லும் பாதைகளில் உங்கள் நீதியும் உண்மையும் வழிகாட்டட்டும். இந்த நாளில் நாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபருக்கும் உங்கள் அன்பையும் சமாதானத்தையும் பரப்பி உங்கள் பேரின்பத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்த உதவுங்கள்.
இறைவா, உங்கள் வார்த்தையில் நான் உங்களை குணப்படுத்துவேன் என்று கூறுகின்றீர். அந்த வார்த்தையின் பேரில் நாங்கள் எதிர்கொள்ளும் அனைத்து நோய்களையும் உங்கள் கைகளால் குணமடைய செய்யும். உங்கள் தூய இரத்தத்தால் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும். மன அழுத்தம், கவலை மற்றும் பயம் போன்ற மனநோய்களிலிருந்து விடுதலை அளித்தருளும். நாங்கள் உட்கொள்ளும் மருந்துகள், சிகிச்சைகள் அனைத்தும் உங்கள் ஆசீர்வாதத்தால் பயனளிக்கட்டும். நாங்கள் பெற்றுள்ள அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்தி இந்த நாளில் உங்கள் பேரின்பத்தை அனுபவிக்க உதவுங்கள். உங்கள் மகிமையும் பேரின்பத்தையும் உலகத்திற்கு வெளிப்படுத்த நாங்கள் வாழ்வோம். இந்த ஜெபத்தை நாங்கள் நம்பிக்கையோடு உங்கள் மகிமைக்காக இறைவனின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.